திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியில் திரௌபதி அம்மன் கோயில் திருவிழாவில் துரியோதனன் படுகளம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த ஆலயத்தில் சித்திரை திருவிழா கடந்த மாதம் 25ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இறுதி நாளான இன்று காலை துரியோதனன் படுகளம் நிகழ்ச்சி நடைபெற்றது. துரியோதனன் மற்றும் பீமன் வேடமிட்டு தெருக்கூத்து கலைஞர்கள் படுகளம் நிகழ்வை தத்ரூபமாக நடித்து அரங்கேற்றினர். மாலையில் தீமிதி திருவிழா நடைபெறவுள்ளது. காப்பு கட்டி விரதம் இருக்கும் பக்தர்கள் மாலை 6 மணிக்கு தீ மிதித்து நேர்த்திக்கடன் செலுத்த உள்ளனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.